பம்மலில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் முப்பதாம் ஆண்டு துவக்க நாளை முன்னிட்டு கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் முப்பதாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாநில துணை பொதுச் செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சி ஐம்பதாவது மாமன்ற உறுப்பினர் தாம்பரம் யாகூப் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் ஹுசேன் ஆலோசனைப்படி செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் கட்சிக் கொடி ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக பம்மல் பகுதி தலைவர் ஏ ஷாதிக் பாஷா தலைமையில் மாமக சே மகபூல் தளம் முன்னிலையில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் முப்பதாம் ஆண்டு துவக்க நாள் கொண்டாடப்பட்டது. இதில் செங்கை வடக்கு தமுமுக மாவட்ட துணை செயலாளர் பம்மல் ஏ முகமது யூனுஸ் கொடியினை ஏற்றினார். அதனைத் தொடர்ந்து மாநில நுகர்வோர் அணி துணை செயலாளர் முகமது நயினார் மற்றும் மாநில விளையாட்டு அணி செயலாளர் ரஹ்மத்துல்லா மற்றும் தமுமுக மாவட்ட செயலாளர் ஃபாரூக் அகமது பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்டம் தமுமுக மாமக மாவட்ட பகுதி நகர வார்டு நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.